Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி கீரை சாதம் தாங்க செய்ய போகிறோம். நம்ம வீட்டு குழந்தைங்க சு ரெண்டு வயசுலேருந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அங்கன்வாடியில் கொண்டு போய் விடுவோம். நம்ம காலையில் எவ்வளோ தான் நம்ம வந்து சமைச்சி ஊட்டினாலும் பார்த்திங்கன்னா அங்கன்வாடியில் கொடுக்கக்கூடிய அந்த கீரை சாதத்தை மதியம் மிச்சம் வைக்காமல் சாப்பிடுவாங்க. அதை நான் வந்து கண் நிறையா நாமளே பார்த்துருப்போம். ஏன்னா அந்த அங்கன்வாடி கீரை சாதம் ஸ்பெஷல் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா சூப்பராகவும் செய்வாங்க. எங்கள் பொண்ணுங்களாம் பார்த்திங்கன்னா மத்தியானம் அங்கன்வாடியில் சாப்பிடும்போது அந்த கீரை சாதம் முழுசாகவே சாப்பிடுவாங்க. அதுதான் இன்றைக்கி வந்து செய்ய போகிறோம். நல்லா டேஸ்ட்டாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசியும் அரை டம்ளர் பருப்பும் பார்த்திங்கன்னா ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பருப்பு சேர்த்தி செய்யும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கீரை கீரை வந்து பார்த்திங்கன்னா நாலு வகையான கீரை வச்சுருக்கேன். முருங்கைக்கீரை இருக்குது, தண்டு கீரை இருக்குது, இதில் மிளகு தக்காளி கீரை இருக்குது, சிறுகீரை இருக்குது. இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து வெறும் முருங்கைக்கீரை மட்டும் போட்டு கூட செய்யலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் நூறு கிராம் வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு பத்து பல் வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கர் காஞ்சதும் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து காஞ்சதும் இது கூட வந்து பார்த்திங்கன்னா கடுகு, ஜீரகம், வெந்தயம் இது மூணையும் மிஸ் பண்ணாதீங்க. வெந்தயம், ஜீரகம் இது ரெண்டும் கடுகு கூட சேர்த்திக்கோங்க. அப்போ தான் வந்து வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ இதை சேர்த்தி வச்சு சேர்த்துனதும் இது பொரிஞ்சதும் பார்த்திங்கன்னா வெங்காயம், பூண்டு, மிளகாய் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு இது நல்லா பார்த்திங்கன்னா வெங்காயம் ஒரு நல்ல கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வரணும். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்தியாச்சு. இப்போ வெங்காயம், பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்க அந்த தக்காளியை வந்து இதில் சேர்த்திடலாம். நான் வந்து ஒரே ஒரு தக்காளி தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்திட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கீரையை இதில் சேர்த்திடலாங்க. கீரையை சேர்த்தி நல்லா வதக்கிட்டு இந்த கீரையில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சாம்பார் பொடி சேர்த்திக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்தனா போதும், சூப்பராக இருக்கும். இந்த சாதம் வந்து டேஸ்ட்டாக வரத்துக்கு காரணம் சாம்பார் பொடியும் தான். இப்போ வந்து கீரை நல்லா வதங்கட்டும். கீரை வதங்கினதும் சாப்பாட்டுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு வந்து உப்பு சேர்த்திடலாம். உப்பு சேர்த்திட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திடலாம். மஞ்சத்தூள் சேர்த்திட்டு இதிலே வந்து பார்த்திங்கன்னா நான் சாம்பார் பொடியும் ஒரு ஸ்பூன் சேர்த்தி கீரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கீரை வேகிறதுக்கு என்ன ரெண்டு மூணு வகையான கீரை போட்டிருக்கிறேன் இல்லையா, அது வந்து எல்லா கீரையும் ஒரே மாதிரி வேகாது, கொஞ்சம் முன்ன பின்ன வேகும். அதனால் வந்து நம்ம கீரை வேகிறதுக்காக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திடலாம். தண்ணி சேர்த்திட்டு கீரையை நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீரை ஓரளவுக்கு சுருண்டு வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்திட்டு தண்ணி நல்லா சுண்டணுங்க. கீரை வெந்து வரணும். அதில் போட்டிருக்கிற அந்த மசாலாவும் கீரையோடு சேர்த்து நல்லா வேகணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு மூணு நிமிஷம் விட்டோம்னா நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எப்பவும் போல் அரிசி வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தண்ணியெல்லாம் சுண்டிருச்சு. இப்போ வந்து அரிசி சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசி அரை டம்ளர் பருப்பு எடுத்திருக்கேன். அப்போது மூணு டம்ளர் தண்ணி. எப்பவும் போல் சாதத்துக்கு வைக்கிறோம் இல்லையா, அதே அளவு தான். ஒரு டம்ளர் அரிசினா ரெண்டு டம்ளர் தண்ணி வைப்போம் இல்லையா, அது மாதிரி ஒரு டம்ளர் அரிசி அரை டம்ளர் பருப்புக்கு மொத்தமாக மூணு டம்ளர் தண்ணி வச்சு வச்சு இப்போ இதெல்லாம் சேர்த்தி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ வந்து உப்பு காரம் பார்த்துட்டு தேவைப்பட்ட உப்பு காரம் சேர்த்திடலாங்க. ஆனால் இந்த சாதம் வந்து பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கூட மீதி ஆகாதுங்க. உண்மையாலுமே செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ரெண்டு விசில் விட்டு எடுத்துடலாம். ரெண்டு விசில் விட்டதும் பாருங்கள், சாதம் எவ்வளோ டே பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி சாதமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.